சொல்லி தோழர் அனுப்புனாரு. முதல்ல ஒரு பத்து பக்கத்தை என்னத்தை எழுதிருக்காரு, எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரி மத நூல்கள் படிச்சு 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 எனக்கு தெரியும். அப்புறம் தான் ஒரு பத்து பக்கத்துக்கு மேலே போன பிறகு தெரியுது, இது பயணிக்கக்கூடிய பாதை வேற யாருக்குன்னு தோணுச்சு. இது ஒரு மதத்தை உருவாக்குது. அப்பந்தான் அந்த நூலினுடைய முக்கியத்துவமும் இந்த நூலை எழுதுகிற அந்த நூலாசிரியருடைய முக்கியத்துவம் புரிஞ்சு உடனே நான் தோழருக்கு போன் பண்ணி சொன்னேன், தோழர் ஒரு சிறப்பான புத்தகம் நீங்க பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னேன். நான் ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது சில மனிதர்கள், நம்ம பேரு சொன்ன மாதிரி சில மனிதர்கள் தான் போற பாதையிலிருந்து கொஞ்சம் திரும்பி பார்ப்பேன், இந்த பாதை சரியில்லையே. ஒரு இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு மேல இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மாற்று சிந்தனை அல்லது மாற்று கருத்து மாற்று பார்வை உள்ள மனிதர்கள் ரொம்ப வெகுவாத்த அவனால தான் உலகம் மாறும். ஏன்னா ஒட்டுமொத்தமான முட்டாள் கூட்டங்கள் அந்த உலகம் என்னைக்குமே மாறுறது கிடையாது. எவனாவது ஒரு அறிவாளி வருவான், எவனாவது ஒருத்தன் வருவான், ஒரு சிறிய கூட்டமாகத்தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே இந்த நாட்டை ஒரு மாற்று பாதைக்கு அல்லது மாற்று வழிக்கு கொண்டு போகக்கூடியது ஒரு சிறிய கூட்டம் தான் ஒழிய பெரிய கூட்டத்தை அது முடியாது. ஆனா பெரிய கூட்டம் எப்போதுமே இந்த சிறிய கூட்டத்தை எதிர்த்துக்கிட்டே இருக்கும். ஆனா அதையெல்லாம் மீறித்தான் அந்த சமூக சிந்தனையை எல்லாருமே கொண்டு போனாங்க. மிக வரலாற்றுல எவரவரை பார்த்தாலும் சரி, நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேருடைய வாழ்க்கை அதைத்தான் பேசும். எப்போதுமே பிற்போக்குவாதிகள் நிறைந்த சமூகம் இது. மதம்னா என்ன? எனக்கு உண்மையிலேயே மதம் பிடிக்கவே பிடிக்காது, கடவுளையும் பிடிக்காது. ஆனா நான் இங்க மட்டும்தான் பேசுறேன், வேற எந்த இடத்துலையும் பேச மாட்டேன். ஏன்னா சுத்தி மடையர்கள் அல்லது மதவாதிகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்முடைய பேச முடியாது. நான் வேலை பார்க்க ஒரு கத்தோலிக்க நிறுவனம், அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். நான் அங்கே வேலை பார்க்க முடியாது, பேச முடியாது. அப்ப நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீ கடவுளை நம்புறிய, நேர்மையாரு, உண்மையாரு, பொய் பேசாதன்னு சொல்றேன். ஆனா எங்க போனாலும் இந்த மனிதனுடைய புத்திங்கிறது எப்படியாவது குறுக்கு வழியில ஜெயிக்கணும், குறுக்கு வழியில வெற்றி அடையணும், பணம் சம்பாதிக்குங்கிற மனம் இருக்கிற வரைக்கும் இந்த மதம் இருக்கும், கடவுள் இருப்பார். அப்ப இவனை மாத்தணும்னா இவனை வந்து அறிவுடைய சமூகமாக மாற்றணும். அதைத்தான் அந்த புத்தகம் பேசுது, அறிவர் என்கிற தலைப்புல பேசுது. அப்போ அறிவுங்கிறது புத்தகத்தை இறக்கக்கூடிய கடைசி நேரத்துல கேட்டாங்க, உங்களுடைய வாரிசு யாருன்னு கேட்டாங்க. புத்தர் சொல்றாரு, புத்திசாலித்தனமாக புத்தியை கொண்டு சிந்தித்து யாரெல்லாம் முடிவெடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் என்னுடைய வாரிசு சொன்னார். பெரியாரும் அதுதான் சொன்னார். எப்போதுமே வரலாறு தொடரும். நம்ம நினைக்கிறோம் வரலாறு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம், கிடையாது. இன்னைக்கு சங்கின்னு ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலமா இருக்கு. நம்ம சங்கியை பற்றி வாசிக்கிற போது அது புத்தர் இறந்து கொஞ்ச காலத்துக்கு பிறகு ராஜகிரகத்துல பௌத்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்குது. அப்ப அங்க வந்து புத்தருடைய போதனைகள் வந்து காலத்தால ரொம்ப இதாயிருச்சு. அது வந்து புத்தரை மனிதராக பார்க்குது, கடவுளா பார்க்கல, சடங்குகளை நிராகரிக்குது. ஒரு கூட்டம் வந்து அதை எதிர்க்கிறாங்க. அந்த முதல் கூட்டத்துல அதை நிராகரிக்கிறாங்க அந்த தலைமை புத்தர் பிட்சுகள். அதற்கு பிறகு என்ன ஆகுது, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வைசாலியில மறுபடியும் அதே கூட்டம் நடக்குது. மறுபடியும் அதே வாதத்தை அந்த பிற்போக்குவாதிகள் முன்வைக்கிற போது அவர்களை அந்த கூட்டம் அந்த சபையிலிருந்து வெளியேற்றுது. அவர்கள் வந்து பத்தாயிரம் பேர் தனியா ஒரு இடத்துல கூடி அவன் ஒண்ணு உருவாக்குறான். அப்ப அவங்களுக்கு பேர் வைக்க மகா சங்கிதி, மகா சங்கன்னு ஒரு பேர் வைக்கிறான். அங்கிருந்து அந்த சங்கிங்கிற வார்த்தை. அப்ப சங்கிங்கிறது பிரிவினையை பேசக்கூடியவன், மனிதனை தெய்வமாக வழிபடுன்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒட்டுமொத்த உண்மைக்கு புறம்பானவன் தான் சங்கி. ஒரு யூடியூப் வீடியோ கூட நான் போட்டேன். அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சங்கிங்கிற வார்த்தை மறுபடியும் எங்க வருது? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம்முடைய தலைவர் வந்த பிறகு அந்த வார்த்தை வெளியில வருது. அப்ப எப்போதும் வரலாறு இது ஒரு விஷயம் முற்று பெற்று போகாது. இப்ப காலம் தான் ஒவ்வொரு மனிதனையும் அழகா சொல்லுவாங்க, மனிதன் என்பது மகத்தான சல்லி பயிர். மணிமேகலை படிச்சீங்கன்னா தெரியும், மணிமேகலை இடத்துல எழுதுவாங்க, இந்த மனுஷனை பார்த்து கடவுளே பயந்து போறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவன் எப்ப என்ன முடிவெடுப்பான்னு கடவுளுக்கே தெரியாது. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, மணிமேகலை மிகப்பெரிய பௌத்த காப்பியம், மிகப்பெரிய தத்துவ விவாதங்கள் நடக்கக்கூடிய நூல்ல மணிமேகலை ஒரு இடத்துல சொல்றான், இவன் பார்த்து கடவுளே திணறாரேங்கிறான். ஏன்னா இவன் எப்ப என்ன முடிவு எடுப்பான்னு கடவுளுக்கே தெரியலங்கிற மாதிரி மணிமேகலை சொல்லிட்டு போறான். அப்போ காலம் தான் ஒரு மனிதனை உருவாக்கும், இந்த சூழல் அவனை சிந்திக்க வைக்கும். ஆனா நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்கு சொகுசா இருக்கிறவனுக்கு எல்லாம் அது பிரச்சனையே கிடையாது. சில இடங்கள்ல சொகுசா இருக்கிறவங்க கூட சமூகத்துக்கு வருவாங்க. புத்தர் ஒரு அரசராக இருந்து அவரு சமூகத்தை பார்த்துவார். புத்தரை பற்றி நிறைய புனை கதைகள் எல்லாம் உருவாக்கி விட்டாங்க. புத்தருக்கு முதுமை தெரியாது, நோய் தெரியாது, அதெல்லாம் பிராமின்ஸ் விட்டு கட்டினது. பெரியார் பெரியாரும் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தது மக்களை நோக்கி திரும்புறார். அப்போ ஒருத்தன் வந்து மக்களை நோக்கி திரும்புவதற்கும் அது பொருளாதாரமாக பண வசதி உள்ளவனாக இருக்கணுங்கிற அவசியமோ இல்லைனாக்கி ஏழையாக இருக்கணும் அவசியம், அவனுக்கு சமூக பார்வை என்பது இருந்தா போதும், அவன் சமூகத்தை நோக்கி திரும்பும். இப்போ அந்த வகையில தான் இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகமாக இருக்கு. இது தாயை முன்னிலைப்படுத்து. தாய் வழி சமூகம் வந்து ஆரம்பத்துல இருந்து அந்த தாய் வழி சமூகத்துல இருந்து தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது நிலவுடைமை சமூகம் வருகிற போது, இன்னும் சொல்ல போனாக்கி வேட்டை சமூகத்தினுடைய ஒரு இறுதியில கூட இந்த ஆணாதிக்கம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சுன்னு நம்ம சொல்லலாம். அது நிலவுடைமை சமூகம் வருகிற போது அங்க வந்து நிறைய பிரச்சனை வந்து அங்க ஆண் பாரம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்கி இந்து மத புராணங்களையும் எகிப்திய கிரேக்க புராணங்களையும் உலகத்துல இருக்க அத்தனை புராணங்களையும் படிச்சா போதும்.
அந்த புராணங்கள் எல்லாம் பெண் தான் கடவுளா இருப்பான். அந்த பெண்ணை மகனை வச்சு கொல்லக்கூடிய தந்தை கடவுளை பற்றியெல்லாம் நம்ம வந்து கிரேக்க புராணங்களை படிக்கிறோம். உதாரணத்துக்கு நீங்க வந்து அருணனுடைய கடவுளின் கதைன்னு சொல்லி ஒரு ஐந்து வால்யூம் இருக்கு, நண்பர்கள் படிக்கணும். ஒரு அற்புதமாக புத்தகம். அந்த ஐந்து வால்யூம்களும் வா தொகுப்புகள்லையும் கடவுள் எப்படி தோன்றினார், அவங்க எப்படி உருவாக்குனாங்கிற ஒரு விஷயத்தை அழகா பேசியிருக்காங்க. இப்போ அந்த வரிசையில பார்க்கிற போது இந்த புத்தகம் மிக சிறப்பான புத்தகம், பெரிய நெடிய அத்தியாயங்களை கொண்டது. எனக்கு பிடித்த புத்தகம். நான் சமீபத்தில் படித்த புத்தகங்கள்ல ரொம்ப அருமையான புத்தகம் இது. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை நிராகரிக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசும்போது ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருந்தது வந்த உடனே. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாதி இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாதி பெருசா மதம் பெருசான்னு கேட்டா நான் ஜாதி தான் பெருசுன்னு சொல்லுவேன். இந்த மதம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜாதியை தூக்கி வச்சுக்கிட்டு மதத்தை தூக்கி வச்சீங்கன்னாக்கி ஜாதியினுடைய திராசு தான் கீழே தாழும். ஒரு மனுஷங்கிட்ட போய் நீ மதம் பெருசா ஜாதி பெருசா மதம் தூக்கி தூக்கி புறப்பட்டு போயிட்டே இருக்கு. அப்ப மனிதனுக்கு அது இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்து மதம் புகுத்துச்சு இல்லை அந்த மதம் புகுத்துச்சு இல்லை அந்த விவாதத்துக்குள்ள போக விரும்புறேன். ஆனா இந்து மதம் புகுத்தலனாலும் இவனுடைய மனசுக்குள்ள ஜாதி இருக்கு. இன்னைக்கு இந்து மதம் போய் வேற எல்லாம் வந்துருச்சு, நீங்க படிச்சுதான். ஆனா ஏன் அந்த ஜாதி இருக்குன்னா இவனுக்குள்ள ஒரு ஆணவத்தை அந்த மத நூல்கள் இல்லைனாக்கி இந்த மனிதர்கள் பெரும்பாலும் பூத்திட்டே இருக்கிற. இடையில ஒரு வாட்ஸ்அப் வீடியோ பார்த்தேன், ஒரு பிராமின் சொல்றாங்க, ஏய் நாங்க இந்து, நீங்கெல்லாம் இந்துவே கிடையாதுங்கிறான். ஒரு சின்ன பையன், அந்த பையன் இப்போ சின்ன இளம் வயது இளைஞர்கள் ரொம்ப அறிவா இருக்காங்க. எனக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சின்ன பையன், ஓ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உடனே அவனுக்கு கோவம் வந்துருக்கு. உன் வயசுன்னு என் வயசுன்னு அங்க போனேன் இங்க போனேன் நான் வக்கீல் அப்படின்னு சொல்றான். அப்போ அவன் சொல்றான், நீ இந்துவே கிடையாது, நாங்க தான் இந்துங்கிறான். அவன் சொல்றான், நீங்க எங்களை இந்துன்னு சொல்லி நான் சொல்லலேங்கிறான். இது நம்ம குரூப்ல போட்டு விட்டேன். ஆனா இதை பாக்குற இவனுக்கு புத்தி வராது. பிராமின்ஸை பொறுத்த வரைக்கும் அவன் தான் இந்து. அவன் சொல்றான் நான் வைதிகங்கிறான், நான் என்ன இந்துல சேர்க்காதங்கிறான். எல்லா மதங்களையும் சேர்த்து இந்துன்னு கொண்டு வந்தா நான் இந்து கிடையாது, நானும் இந்து கிடையாது, நீ இந்து கிடையாது, நீ எனக்கு கிடையாது, நீ கோயிலுக்குள்ள வரவே கூடாது, நீ வேதம் ஓதக்கூடாது. எப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்பவும் அவன் சொல்றான். அப்ப மதங்கள் அத்தனையுமே பெண்ணடிமைத்தனத்தை பேசக்கூடிய. நான் அடிக்கடி வகுப்புகளை சொல்லுவேன். ராஜகிருஷ்ணன் கிட்ட ஒரு பேட்டி கடைசி ஒரு அவங்க இறக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கேட்கறாங்க, ஒரு பெண்களே கேட்கறாங்க, நீங்க பெண்ணிய சார்ந்து நிறைய நாவல்கள் எழுதுறீங்களே, பெண் விடுதலை அடைய வேண்டுமானால் என்ன செய்யணும்னு கேட்கும்போது அது சிம்பிளா சொன்னாங்க, மதத்தை விட்டு வெளியேறுங்க. எல்லா மதங்களும் பெண்ணடிமையை பேசக்கூடிய இந்த புத்தகம் பெண் அடிமையை எதிர்க்கிறது. பெண் அடிமை எப்போதுமே ஒரு பெண்ணை அடிமையாக வைப்பதன் மூலம் மட்டும்தான் ஆணினுடைய நிலைத்தன்மை இருக்கிறது.
பெண் வந்து சுயமாக மேல வந்துட்டானா இவன் ஒண்ணுமே கிடையாது. இவனுக்கு எப்போதுமே நம்ம நினைக்கிறோம் ஆணும் பெண்ணும் வேற வேற நினைக்கிறோம், ஒண்ணு நினைக்கிறோம், ஒண்ணு கிடையாது சார். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு மிகப்பெரிய விரோதம் இருக்கிறது, மிகப்பெரிய பகை இருக்கிறது. வாய்ப்பு கிடைச்சாக்கி பெண் ஆணை கொள் கொள்வாள், ஆண் பெண்ணை கொள்வான். ஆனா அந்த இரண்டுக்கு இடையில ஒரு பாலியல் என்கிற ஒரு ஈர்ப்பு என்கிற ஒரு விஷயம் மட்டும் ரெண்டு பேரும் இணைக்கிறது. எது எது துருவமா ஆணும் பெண்ணுமே. வரலாற்றுல பாத்தீங்கன்னாக்கி நிறைய கொலைகள் நடந்திருக்கிறது. பெண் இந்த தலைமைத்துவத்துக்கு வருவதற்கு, அல்லனாக்கி ஆணை ஆண் தலைமைத்துவத்துக்கு வருவதற்கு நிறைய போராட்டம் வந்திருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல இந்த ஆண் என்ன பண்ற, எப்போதுமே கிளாஸ்ல ரொம்ப வேடிக்கையா சொல்லுவேன், நாங்கெல்லாம் புத்திசாலிகள்னு சொல்லுவோம், உங்களை அடிமைப்படுத்துவதற்காக நாங்கள் கடவுளை உருவாக்கினோம், கடவுளை நம்ப வைப்பதற்காக மதங்களை உருவாக்கினோம், மதங்களையும் கடவுளையும் நிலைநிறுத்துவதற்காக சடங்குகளை உருவாக்கிறோம், அதன் சார்பாக கற்பு, தாய்மை, மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் உருவாக்குறோம். இந்த தாய்மைங்கிற உணர்வு கூட, தாய்மைங்கிற சிந்தனை கூட ஒரு வகையில பிற்போக்குத்தனமானது, பெண் அடிமைத்தனத்தை வலியுறுத்துவதற்கான. அப்ப அந்த சூழல்ல இந்த புத்தகம் எங்க வேறுபடுதுன்னா, இது மறுபடியும் அந்த தாய் வழி சமூகத்திற்கு பெண்ணே முதன்மையானவளாக இருக்கணும், பெண்ணுக்கே முதன்மை இருக்க வேண்டும் என்கிற ஒரு இடத்துக்கு இந்த புத்தகம் நகர்கிற போதுதான் அந்த பெண்ணடிமைத்தனத்திலிருந்து இந்த புத்தகம் மாறுகிறது. அப்ப இந்த சமூகத்தினுடைய பிரச்சனை என்ன? ஜாதி, மதம், இனம், மொழி. அப்ப மனிதன் என்கிறோம் சம சார். உலகத்துல அம்பேத்கருடைய சிந்தனை எனக்கு ரொம்ப பிடிச்ச சிந்தனை என்னன்னாக்கி, மற்றவங்களாம் சொல்லுவாங்க மனிதர்கள் எல்லாம், ஐரோப்பிய சிந்தனைவாதிகள்லாம் சொல்லும்போது சொல்லுவான் மனிதர்கள் எல்லாம் ஒரே மாதிரின்னு சொல்லுவான். ஆனா அம்பேத்கர் சொல்ல மாட்டார், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உலகம்னு சொல்லுவார். என்ன மாதிரி நீங்க கிடையாது, என்னுடைய சிந்தனை மாதிரி உங்க சிந்தனை கிடையாது. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனை வேற, செயல் வேற, அவருடைய அனுபவங்கள் வேற. அப்ப இந்த சூழல்ல தான் நமக்கு வந்து இந்த சமத்துவத்தை பேசக்கூடிய, எனக்கு தெரிஞ்ச தோழருடைய அந்த புத்தகம் எழுதுவதற்கான, அந்த மத நூல் எழுதுவதற்கான காரணம் என்பது இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா இதை போல இன்னும் புத்தகங்கள் வந்து கொண்டே இருக்கு. ஏன்னா இந்தியாவில் அதற்கான தேவை இருக்கிறது. இங்க ஐரோப்பிய நாடுகள்ல பாத்தீங்கன்னாக்கா மதத்தளத்துக்கு துறப்பட்டு போங்கடா நீங்களும் மதம்னு சொல்லி போயிட்டு இருக்க ஒவ்வொரு நாடுகளும் மதங்களை நிராகரித்துக் கொண்டு இருக்கிறது. இடையில கூட ரெண்டு மூணு நாடுகள்ல மதத்தை நீ பரப்பவே கூடாதுன்னு இருக்காங்க, நீ வீட்டுக்குள்ள கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த சமூகம் இன்னும் சொல்ல போனா சுவிட்சர்லாந்துல ஒரு அறிக்கை விடுது அரசு, உங்களுக்கு வருஷத்துக்கு மாசத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய் தாரேன் நீங்க வேணும்னு. அந்த மக்கள் சொன்னா எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். ஏன்னா அந்த நாட்டுல மதவாதிகளுடைய கடவுள் நம்பிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு.
பேர்.
அப்போ கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு சமூகம் வருகிற போது, மத நம்பிக்கையற்ற ஒரு சமூகம் வருகிற போது அவன் சிந்திக்க ஆரம்பிச்சிருவான். அடுத்தவனுடைய உணவை பறி பண்ணி பாருங்க, அவன் கடவுளை நம்பக்கூடிய அத்தனை பேரும் மிகப்பெரிய அயோக்கியராக தான் இருக்கிறாங்க. நான் பார்த்தது இந்த புத்தகத்துல முதல்ல அதான் வருது. அவர் சொல்றாரு, நீ வந்து செல்வந்தனாக இருக்கலாம், நீ வந்து பணக்காரனாக இருக்கலாம், புகழ் படைத்தவனாக இருக்கலாம், நீ வந்து எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்யக்கூடியவனாக இருக்கலாம். அப்படி இருந்தும் நீ ஜாதிய நம்பிக்கை கொண்டவனாக இருந்தால் அதனால ஒரு மண்ணும் கிடையாது. நீ கடவுள் நம்பிக்கை உள்ளவனாக இருந்தால் அதனாலே ஒரு மண்ணும் கிடையாது. அது வேணும்னு சொல்ற, அது உண்மைதான்.
இன்னொரு விஷயம் நான் அடிக்கடி சொல்றது, பிள்ளைகள் சொல்றது, ஒருத்தங்கிட்ட அவரை பார்த்து நீ அவன் கை நீட்டுகிற அளவுக்கு நீ கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கான்னு சொல்ற. நான் ஒருத்த ஒரு மனிதனுக்கு மனிதன், ஒரு விலங்குக்கு கூட உதவி பண்ணலாங்க. ஆனா ஒரு சக மனிதனுக்கு அவனை பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு அவன் வந்து நம்மகிட்ட அம்மா எனக்கு தான் தாங்கன்னு கேட்கக்கூடிய இடத்துல ஒரு சமூகம் இருக்குன்னா அது எவ்வளவு கேவலமான சமூகம், அது எவ்வளவு அநியாயமான சமூகம். எனக்கு அவர்களை பார்க்கிற போதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கும். அப்ப இந்த சமூகம் இப்படி இருப்பதற்கு மதம் காரணமாக இருக்கிறது. இன்னொரு சொன்னா கடவுள் ஒரு மண்ணாங்கிட்டே கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன், கடவுள் ஒரு மண்ணும் கிடையாது. இவனுடைய ஒரு அதாவது மனிதன் ஒரு மனநோய் பிடிச்சவன், இவனுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும். அம்பேத்கர் தான் சொன்னார், இவன் ஒரு நம்பிக்கை சார்ந்த உயிரி, இவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இவன் செத்து போவான், பைத்தியமாயிருவான். ஏன்னா இவன் அவ்வளவு அநியாயம் பண்றான் சார். நம்ம இங்க இருக்கிற எல்லாருமே யோக்கியம்னு நினைக்கிறீங்களா? ஒரு துணி யோக்கியம் கிடையாது. இருக்கிற முடிஞ்ச இங்க இருக்கிற ஒருத்தருமே யோக்கியம் கிடையாது, எல்லாருமே அயோக்கியம் தான். இல்லை அவனோட தனி மனித மனுஷனுடைய குணம் அது, இயற்கை நேச்சர் அது. அன்னைக்கு இவன் நல்லவன் கெட்டவன் ஒருத்தனும் கிடையாது. சூழல் அவனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் வைக்கும். அப்ப நம்முடைய அறிவு என்பது, நம்முடைய சிந்தனை என்பது நமக்கு பாதையை பகுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப கடவுள் ஒண்ணு கிடையாது, நம்ம கும்பிடுறோம், வணங்குறோம், அதெல்லாம் நமக்கு ஒரு ஆத்மீக திருப்தியை தரும். பைத்தியக்காரன் புலம்புற மாதிரி கோவிலுக்கு போகக்கூடியவங்களுக்கும் தரும். இப்ப அந்த வகையில் இந்த புத்தகம் வருது. இதுல வந்து அவர் கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் இந்து மதத்தையும், எனக்கு இந்து மதங்கிற கான்செப்ட்லேயே உடன்பாடு கிடையாது. அப்படி ஒரு மதம் கிடையாது. அந்த பிராமி சொன்னது நானும் சொல்லுவேன், இந்து மதம்னு ஒரு மதம் கிடையாது, இவங்க உருவாக்க. அப்போ இந்த இடத்துல ஒரு நிறைய விஷயம், இதுல நிறைய விஷயம் ஜாதியை பேசுறாரு, பெண்ணடிமைத்தனத்தை பேசுறாரு, இது பேச ஒவ்வொரு அத்தியாயங்களையும் நம்ம பேசணும். அப்புறம் அறிவுரை மாண்புகள் பற்றி பேசுறாரு, திருமண நிகழ்வு எப்படி நடக்குதுன்னு பேசுறாரு, அப்புறம் பாலியல் கல்வியும் மெய்யுறவும் தேவைன்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து பாலியல் கல்வி பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அரசு மட்டும் பிற்போக்குத்தனமான அரசாக இருக்கு. அது மேல இருக்கிற மோடியாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எல்லாமே பிற்போக்கு சிந்தனை கொண்ட. இன்னைக்கு அந்த இசைவாணி ஐயப்பனை பற்றி பாடின பாட்டுக்கு நம்முடைய தலைவர் சேகர் அவன் சொன்னான் இல்லையா, அதுல ஏற்கனவே நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சு, பெண்கள் சபரிமலைக்கு போகலாம்னு சொல்லி. ஆனா அவர் அந்த நீதிமன்ற தீர்ப்பை படிச்சாரான்னு தெரியாது. அவருக்கு பின்னாடி பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. மகா யாரையோ ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணா அதுல பிரச்சனை, அந்த பொண்ணு வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தா. அவர் என்ன பண்றாரு, நாங்க விசாரிச்சு அது தவறாக இருக்குமே ஆனால் தண்டனை கொடுப்போம்னு சொன்னாங்க. இப்ப எல்லாருமே பிற்போக்கு. அவனுக்கு ஒரு அரசு
என்ன பாட்டு என்ன பாட்டு
ஐயப்ப சாமி பற்றி பாடலாம்.
என்ன பாட்டு சொல்லி
இருந்து சும்மா வேற நிகழ்வு வழக்கமான நிகழ்வு சும்மா இருக்கு.
சரி, விடுங்க, அவருக்கு யூடியூப் வந்துடலாம்.
வேற நிகழ்வு இது வழக்கமான நிகழ்வு, சிறப்பு நிகழ்வு, சும்மா இருக்கு.
இப்போ அங்க என்ன நடக்குது, என்ன நடக்குது?
என்ன பாடலாம் அறிஞ்சிருப்போம். அது
நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
அயன் சாரி ஐயப்பா உள்ள வந்தா தப்பாப்பா, இதான் இப்ப இந்த பாட்டு.
சரி, அப்போ இது
சரி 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 உட்காருங்க, பேசுங்க. சார் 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 கருத்தாளர் பேசிட்டு இருக்காரு, அதை அறிமுகப்படுத்தி
அப்ப இது நிறைய விஷயங்களை பேசுது. அப்புறம் திருமண இன ஏற்பு உறுதிமொழியை மணமகனுக்கு மணமகள், அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமானது. உங்களுக்கு டைம் இருக்க படிச்சு காட்டுற பாருங்க. நூத்தி அஞ்சுல வரக்கூடிய அந்த உறுதிமொழிகள் ரொம்ப அற்புதமானது. எப்போதுமே இந்த புதுசா சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக மட்டுமே பாருங்க. அதுல வந்து மாவட்டம் அதெல்லாம் போட்டு அவர் சொல்றாரு, இன்று முதல் ஒருவருக்கு ஒரு அன்பை பகிர்ந்து கொண்டு மனங்களை புரிந்து கொண்டு இயன்ற அளவு சுகத்திலும் துக்கத்திலும் ஒருவருக்கு உறுதுணையா இருப்போம் என்று இருவர் குடும்பங்களையும் உறவுகளையும் உரிய மதிப்புடன் அணுகுவோம் என்று உறுதிமொழி. இது வந்து எல்லா மதங்களும் பொதுவாக சுத்தமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு கீழே போக போக அவர் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. தாய்மறை தாய்மத அருள்முறை கூறும் நேர்மையான வழியில் ஈட்டப்படும் வருமானத்தில் என் குடும்பத்தை இயன்ற மட்டும் மகிழ்ச்சிகரமாக நடத்துவேன் என்றும், என்னால என் குடும்பத்தால நான் வாழும் என் சமூகத்திற்கு நாட்டிற்கு இடையூறு இல்லாத வகையில் ஆறு மட்டும் அருள்முறை காட்டு நேர்மையானவனாக வாழ முயற்சிப்பேன் என்று உறுதி. மறுபடியும் யூடியூப்புக்கே வா. ஒரு ஃபாதர் ஃபாதர்னு தான் நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு டெய்லி பத்து ரூபா சம்பாதிங்க, ஒரு ரூபா கொடுங்க. நூறு ரூபா சம்பாதிங்கன்னா பத்து ரூபா கொடுங்க. அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு லட்சம் சம்பாதிச்சிங்கனாக்கி பத்தாயிரம் ரூபா கொடுங்க.
பத்தாயிரம்.
இப்ப அவருடைய நோக்கம்ங்கிறது சபைக்கு வருமானத்தை ஈட்டுவது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னாக்கி இப்போ நிறைய ஃபாதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முப்பது நாற்பது லட்சத்துக்கு கார் இருக்கு. முப்பது ஃபாதர் பார்த்தா இவ்வளவு பெரிய கார்லாம் வச்சிருக்காங்க. புல்லட்டை பார்த்தீங்கன்னா புல்லட்டு பயங்கரமா இருக்குது. இப்போ வந்து அது ஒரு கார்பரேட் நிறுவனமாக ஒரு அதிகார மையமாக மாறிடுச்சு. அப்போ மதம் என்கிறது ஒரு நிறுவனமயப்படுத்துகிற போது, அது நிறுவனமயமாகிற போது அங்கே நிறைய அநியாயங்கள் வரும். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்களை கொண்ட ஒரு நூலாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, இவர் அறிவர் மாண்புன்னு ஒன்று சொல்றாரு. நான் அதை விட்டுறேன். அதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இவர் வந்து யாரெல்லாம் அறிவர்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க அறிவர் மதத்துல தாய் மதத்துல இணைகிறத தப்பு கிடையாது, எந்த மதத்தோடும் இணைந்து கொள்ளலாம். ஆனா நீங்க இணைகிற போது இந்த தாய் மத சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏற்கனவே சொல்றாரு. அறிவர் இந்துக்கள் எப்படி இருப்பாங்க அவர் சொல்றாரு, சாதிய நிலைகளை சாமியே சொல்லி இருந்தாலும் அது அநீதி என்று உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மற்றும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கருதாமல் அனைவரையும் சமமாக மதிப்பவர்கள் அறிவர் இந்துக்கள். அனைவரும் அறிவர் இந்துக்கள் சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, அறிவுக்கு சரி என்று பட்டதை பின்பற்றுபவர்கள், அறிவிற்கு பொருந்தாத பழக்க வழக்கங்கள் முன்னோர் நடைமுறை இருந்தாலும் அவற்றை புறந்தள்ளுபவர்கள், ஆயுதங்களால் தங்களை கீறிக்கொள்ளாமலும் தீமிதித்து மஞ்சள் நீர் குடித்தல், வேஷம் கட்டுதல், அதாவது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மூடப்பழக்கங்களையும் விட்டு இந்த தாய் மதத்தில் இணையலாம்னு சொல்றாங்க. அடுத்தது போனா இதே மாதிரி அதே மாதிரி இந்துக்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்றாரு. அறிவர் இந்துக்கள் மட்டும் சொல்லாம இந்துக்களுடைய அந்த இயல்பு சொல்றாரு. சாதிய படிநிலை என்பது சாமி தந்தது என்று நம்பி அதனால் பாதிப்படைந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டு பின்பற்றுபவர்கள் அல்லது ஜாதி தனது பிறப்பின் பெருமை மிக அடையாளம் என்று ஆணவ அதிகாரம் கொண்டு அதனை பின்பற்றுபவர்கள் இந்துக்கள்.
எனக்கு பிடிச்ச விஷயமே இந்த புத்தகத்துல அவ்வளத்தையும் கண்டென்ட்டையும் பிடிச்சு திரட்டி இங்க உள்ள படிக்க டைம் கிடைக்கலாம் கூட இந்த அறிவர் இந்துக்கள் இந்துக்களை படிச்சாலே தோழர் எதை நோக்கி பயணிக்கிறான்னு தெரியும். அப்ப இவர் பார்க்கிறார், நம்ம பார்க்கிறோம், நம்ம தான் பார்க்கணும். நம்ம எனக்கு அவர்கிட்ட பிடித்த அந்த அவர் மீதான மரியாதை காரணம் அதுதான் சார். நானும் நிறைய பார்க்கிறேன். ஆனா நமக்கு அந்த உந்துதல் வரல. உலகத்தில் அவர் இலக்கிய பேராசிரியர், மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேசுற பேராசிரியர் எனக்கே தோணல. அப்ப எங்க யார் எப்ப எப்படி உருவாகும்னு தெரியாது. அதே மாதிரி அறிவர் கிறிஸ்தவர் சொல்றாரு, தன்னை தவிர மற்ற கடவுள்களை சாத்தான்கள் என்று ஆண்டவரே சொல்லி இருந்தாலும் அல்லது பைபிளில் சொல்லப்பட்டிருந்தாலும் அது தவறு என்ற புரிதல் கொண்டவர்கள் அறிவர் என்று. சரி, அறிவர் தாய்மதத்தில் அந்த அறிவர்கள் இணைந்து கொள்ளலாம். எந்த வகை கிறிஸ்தவ சபையாக இருந்தாலும் சபைக்கு வருபவர்களின் சாதியை பற்றி கேட்காமல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களா என்பதை மட்டும் பார்ப்பவர்கள். கிறிஸ்தவ குடும்பங்களில் பெண் தேடும் போது மாப்பிள்ளை தேடும் போது கிறிஸ்தவர்களா என்பதை மட்டும் பார்ப்பவர்கள். எந்த வகை உணவாக இருந்தால் அது எவருடைய நம்பிக்கையாக படைக்கப்பட்டிருந்தாலும் அன்புடன் தரும் எவர் ஒருவரின் உணவினையும் மறுக்காமல் வாங்கி புசிப்பவர்கள். ஆலயத்தில் ஆணுக்கு பெண் சம உரிமையை அளிப்பவர்கள். விதை போல வெள்ளுடை கலாச்சாரத்தை ஆதரிக்காதவர்கள். நான் படிக்கிற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம், கிறிஸ்தவ பிள்ளைங்க வாங்கவே மாட்டாங்க. அப்ப நான் இந்துவாக இருந்தேன். இப்போ எனக்கு கடுப்பாக ஆனா அவங்க தரப்புல கேட்கலாம் வாங்கி சாப்பிடுவோம். என்னடா இது ரொம்ப அடி முட்டாள்தனமா இருக்குது, அப்ப நம்ம நிகழ்ச்சி சொல்லி ரொம்ப கோவப்பட்டோம். ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா நான் ஊர்ல இருக்கிற போது எங்க ஊர்ல நான் சின்ன கொஞ்சம் அந்த பள்ளிக்கூடம் படிக்கிற வரைக்கும் எங்க ஊருக்குள்ள எந்த கிறிஸ்தவ பேரும் வந்தது கிடையாது. அடிச்சு வரட்டுவேன். நாங்கள் ஒரு குரூப்பே இருந்தோம், ஏய் நம்ம இந்துடா. ஆனா ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு தெருவுக்குள்ளா இருந்தது. அங்குள்ள பிரச்சனை புரியல. அப்புறம் பிஏ வந்த பிறகு நான் ஏபிவிபி உறுப்பினராக இருந்தேன். அப்புறம் எம்ஏ போன பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக மூளை வர ஆரம்பிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சு. அப்பதான் பார்த்தா ஆகா இது நம்ம மதம் கிடையாது, இவ்வளவு நாளும் பைத்தியக்காரத்தனமா இந்து இந்துன்னு கோவிட்டு இருந்திருக்குமே. அப்ப நம்ம இணைஞ்சிட்டு பெரியாரை படிக்கிறேன், அம்பேத்கரை படிக்கிறேன், மார்க்சிஸ்டை படிக்கிறேன், எல்லாத்தையும் படிச்சு படிச்சு கடைசியில மதம் வேண்டாம், கடவுள் கிடையவே கிடையாது. அதே போல மறுபடியும் புத்தரை படிக்கிற போது இன்னொரு நிலைப்பாடு, இப்ப நான் நிற்கிற நிலைப்பாடு என்னன்னா, இருந்தா என்ன இல்லைன்னா நமக்கு என்ன, நமக்கு ஒரு மயிறு வேண்டாம். கடவுள் இருந்தா இருந்துட்டு போட்டு, இல்லைன்னா இல்லாமல் இருந்துட்டு போட்டு, அதை போய் ஆய்வு செய்வதோ அதுக்காக சண்டை போடுவதோ தேவையில்லைங்கிற புத்தருடைய அந்த மத்தியமை கோட்பாடு அல்லது நடுநிலை கோட்பாடுங்கிற கோட்பாட்டில் நான் அன்னைக்கு வந்து நிற்கிறேன். இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இஸ்லாத்தையும் சொல்றாரு. இஸ்லாத்தை என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லிட்டு கிறிஸ்தவர்களுடைய அந்த மூடத்தனமா இருக்குது, தங்கள் கடவுள் மட்டும் மெய்யான கடவுள், மற்றவர்கள் கடவுள்கள் எல்லாம் பொய் என்னும் அறியாமையில் ஆழ்ந்த பற்றுள்ளவர்கள் கிறிஸ்தவர்கள். மனித சமூகத்தில் பரவி கிடக்கும் கேவலமான சாதி வரி இனவெறியை தன் மனதிலிருந்து களையாமல் இந்த சாதிக்கு இந்த சபை என்று சொல்லாமல் சொல்லி சபைகளில் சாதிய கட்டமைப்பை பாதுகாப்பவர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கு.
கிறிஸ்தவத்துல ஜாதி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனாக்கி இந்து மதத்திற்கு இணையாக இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமும் கிடையாது, கிறிஸ்தவமும் கிடையாது, எல்லாமே இந்து மதத்துடைய பிரிவுகள் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவமும் இந்து மதத்துடைய ஒரு பிரிவு, இஸ்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கொஞ்சம் வெளியே நிற்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, கிறிஸ்தவத்துல நான் ஒரு கிறிஸ்தவ இஸ்லாமா மாறுறேன்னா என்னுடைய பிள்ளைக்கு ஜெனரேஷன் அவ வந்து முழுமையாக ஒரு எயிட்டி பர்சன்ட் முஸ்லீமா மாறிடுவான். அடுத்த ஒரு ரெண்டு தலைமுறைகள் டோட்டலா மாறிடுவான். ஆனா கிறிஸ்துவ அப்படி இல்லை, நீங்க எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த ஜாதிய கிறிஸ்துவாக தான் இருக்கும். இப்ப நான் வந்து ஒரு முஸ்லீம் குல்லாவை போட்டு என்னுடைய ஊரை விட்டு வெளியே போட்டு நான் என்ன ஜாதின்னு தெரியாது, என்னை பார்க்கக்கூடிய பார்வை பாய் வாங்க அந்த பார்வை. ஆனா கிறிஸ்துவ அப்படி இல்லை. நீங்க வந்து எப்படி கிறிஸ்துவனா மாறினாலும் எந்த ஊருக்கு போனாலும் எப்படி சார் தோழர் எங்க ஊர் எந்த ஊரு, அப்புறம் பையன் கேட்பாங்க இந்த ஜாதின்னு கேட்பாங்க. இப்ப கிறிஸ்துவம் ஒரு இந்து மதத்தினுடைய பெரும் பிரிவாக இருக்கு. இப்ப அதுல எந்த மாற்றமும் வரவில்லை. அந்த இஸ்லாத்தை பற்றி அதே மாதிரி கடைசியில் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்த அறிவர் இஸ்லாம் எப்படி இருப்பான்னு சொல்றாரு. பெண்ணை கீழான பிறப்பாக அடிமையாக போகப்பொருளாக எண்ணாமல் தன்னை போல் உயிருள்ள உணர்வுள்ள சக மனுஷியாக சமமாக நடத்துபவரும் போதிப்பவரும் அறிவர் இஸ்லாமியர். ரொம்ப சொல்லுங்க, சில புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்கள் இருக்கிற புகைப்படங்கள், அந்த பிள்ளைங்க எல்லாம் முக்காடு போட்டு பத்து முப்பது நாற்பது பிள்ளைங்க அந்த போட்டோ எடுத்து என்ன தெரியும். எனக்கு வைரமுத்துடைய தண்ணீர் தேசம் ஒரு கவிதை தொகுப்பு, கவிதை வடிவில் அமைந்த ஒரு நாவல். அதில் வந்து தமிழும் அந்த கபிலனும் வந்து கடலுக்குள்ள போயிடுவாங்க. கடலுக்குள்ள போகும்போது திடீர்னு இந்த மாதிரி சென்னையில பெங்கல் புயல் வந்தவர் அன்னைக்கு ஏதோ ஒரு புயல் வந்துடும். படகுல என்ன எல்லாம் சாப்பாடு எல்லாம் தீர்ந்து போகும். கடைசியில் ஒரு எலியை ஒருத்தன் பாதுகாப்பாக ஒருத்தன் இருக்கிற அவனுக்கு கொடுக்குற சோறு அந்த எலிக்கு கொஞ்சம் கொடுத்து எலி பார்த்து அந்த எலியை ஒருத்தன் பிடிச்சு தின்றுவான். இதெல்லாம் அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா போகும். கடைசியில் அந்த கதாநாயகி சொல்லுவான், என்னதான் இருந்தாலும் நான் பொம்பளையாச்சு, நீ சொன்ன விஷயம் உங்ககிட்ட உன் கூட வந்திருக்க கூடாது சொல்லும்போது அந்த கதாநாயகி சொல்லுவான், ஆம்பளை பெண்பளை என்கிற வேறுபாடு இங்கே கிடையாது. உனக்கு மகிழ்ச்சி வந்தால் நீ சிரிப்ப, துக்கம் வந்தால் அழுவ. எனக்கு மகிழ்ச்சி வந்தால் நான் சிரிப்பேன், துக்கம் வந்தால் அழுவேன். உடல் உறுப்புகள்ல மட்டும்தான் வேறுபாடு இருக்கக்கூடிய உணர்வுகள்ல ஆணுக்கு பெண்ணுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது, ரெண்டு பேரும் சமம்னு சொல்லி அந்த கதாநாயகன் சொல்லப்படும். எப்ப படிச்சது எம்ஏ படிக்கும்போது படிச்சு அந்த கதை அவ்வளவு டோட்டலா எல்லாம் மறந்தாலும் அந்த ஒரு விஷயம் மட்டும் என் மூலையில அப்படி இருக்கு. அப்போ அறிவர் இஸ்லாமியர் இஸ்லாமியர் வரலாம், இஸ்லாமியர்கள் உள்ளுக்க வரலாம், ஆனா அவருடைய மூட நம்பிக்கையை விட வேண்டும். பெண்ணை அடிமை போல் நடத்த அல்லாவே சொல்லி இருந்தாலும் பெண்ணிற்கான அடிமை உடையான முழு உடல் மூடு கருப்பு உடை பர்தாவை அணிய விடாமல் சக பெண்களைப் போல பெண்கள் விருப்ப உடைகளை அணிந்து கொள்ளும் ஊக்குவிப்பவரும் பெண்ணிற்கு உரிய கல்வியை கொடுப்பவரும் பெண்களுக்கான முழு சுதந்திரத்தை அளித்து முற்போக்கான சிந்தனையை வளர்ப்பவரும் அறிவர் இஸ்லாமியர்கள் சொல்லி அந்த அறிவர் இந்த தாய்க்குலத்தில் இணையக்கூடிய அறிவர்கள் பற்றிய ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதே நேரத்துல மூடத்தனமான இஸ்லாமத்தையும் சொல்றாரு. தங்கம், வெள்ளி, கால்நடைகள், நிலம் போன்றவற்றின் மீது மனிதனுக்கு இருக்கும் ஆசையை போன்றதே பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் மனிதனுக்கு ஆசை உள்ளது என்று அல்லாஹ் வாக்களிப்பதால் பெண்ணையும் பொருளோடு ஒப்பிட்டு தனது காம அபிலாஷைகளை நிறைவேற்றும் போகப் பொருளாக பெண்ணை நடத்துபவர் இஸ்லாம்.
நான் அந்த புத்தகத்துக்கு வாசித்து எல்லாம் சொல்லி வச்சு தோழர் உங்களை விட்டு வைக்க மாட்டானுங்களே, என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். ஏன்னா முன்னாடி உள்ளது அவனுக்கு புரியாது. முன்னாடி என்ன போயிட்டீங்கன்னாக்கி அவனுக்கு அந்த அளவுக்கு புரிஞ்சாலும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் இதுல இஸ்லாம்னா என்ன, உண்மையான நீங்க நடைமுறையில் இருக்கக்கூடிய இஸ்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்துத்துவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நடைமுறையில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்கிற விஷயத்தை இந்த நூல் சொல்கிறது. உண்மையிலேயே உண்மையிலேயே ஒரு சிறந்த புத்தகம். எல்லாருமே தோழர் புத்தகம் கொண்டு வந்திருக்கிறாரு, வேங்குங்க, பைசா கொடுத்து வேங்குங்க. ஏன்னா நம்ம வந்து அவருக்கு ஒரு ஆதரவு அளிப்பது என்பது அந்த புத்தகத்தை விலை கொடுத்து வாங்குவதாகத்தான் இருக்கும். நிறைய புத்தகங்களை படிக்க இப்பவும் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்பவும் நிறைய புத்தகங்கள் எனக்கு சென்னை புத்தகத்துக்கு ஒரு ஏழு புத்தகங்கள் வருது. ஆனால் இந்த புத்தகத்தோடு ஒப்பிடுகிற போது ஒன்றுமே இல்லை. சரி, நம்மளும் ஒரு எழுத்தாளங்கிறதுனால புத்தகத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கு. இப்போ சமீப காலமாக எனக்கு ஒரு கருத்து, மதம், கடவுள், நம்பிக்கை, மக்கள், இந்த நாலு கான்செப்டை இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய, எனக்கு இப்போ நிறைய அனுபவங்கள் இருக்கு. கிறிஸ்துவ மதம்னா என்னன்னு தெரியும், இந்து மதம்னா நான் பிறந்ததுனால என்னன்னு தெரியும், இஸ்லாம் மதத்துல எனக்கு அங்கே தொடர்பு இருக்குது, இன்னைக்கு மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதனால அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதலாம்னு நான் யோசிக்கிறேன். அது காலம் தான் நமக்கு கை கொடுக்கணும். நம்ம சோழர் வந்து அவ்வளவு பணிகளுக்கு மத்தியிலையும், ஏன்னா இதுல நிறைய புத்தகம், ஒரு புத்தகத்தை படிச்சா தெரியும், நிறைய புத்தகங்களை வாசித்திருக்கிறார், நிறைய மத நூல்களை வாசித்திருக்கிறார், நிறைய கோட்பாடுகளை வாசித்திருக்கிறார். அப்படி வாசித்தா மட்டும்தான் ஒரு புத்தகத்தை எழுத முடியும். அதை விட சிறப்பு தோழர் எழுதக்கூடிய கவிதைகள். நான் சொன்ன அந்த கவிதைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக போடுங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு கவிதை. எப்போதுமே நம்முடைய மாதிரி பகுத்தறிவு சிந்தனை உள்ளவர்கள் வந்து உதவி செய்யக்கூடியவர்கள். நான் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் உடனே பேபியை தான் ஃபோன் பண்ணேன், சார் எப்படி இருந்தது. அவர் உடனே எல்லாத்துக்கும் வந்து அவரும் அவர் டார் இல்லையா ரெண்டு வந்து எனக்கு அந்த உதவியை செஞ்சாங்க. மற்றவன் பண்ண மாட்டான் சார், மற்றவன் சொந்தக்காரனாக இருந்தாலும் பண்ண மாட்டான். இந்த பகுத்தறிவு சிந்தனை இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் பிறருக்கு உதவணுங்கிற அவன் தான் நினைப்பான். இது வெறும் உயிர் தான், இதுல ஒண்ணுமே கிடையாது. உயிரை பற்றி அவர் சொல்லக்கூடிய உயிர் வந்து கடவுள்கிட்ட போக அப்பெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, ஆன்மான ஒரு மண்ணும் கிடையாது, கடவுள்னு ஒண்ணும் கிடையாது, வேதங்கள் எல்லாம் குப்பை, இருக்கிற மத நூல்கள் அத்தனையும் குப்பை. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த மத நூல்கள் அத்தனையுமே இருப்பதை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிப்பார். இருக்கிறது அப்படியே இருக்கணும். எனக்கு ஒரு பத்து வீடு இருக்குன்னா அது அப்படியே இருக்கணும். எனக்கு ஒரு பத்து கொண்டாட்டம் இருக்குன்னா அப்படியே இருக்கணும். எனக்கு ஒரு பத்து வீடு இருக்குன்னா அப்படியே இருக்கணும். அதுக்கு பங்கு வந்துடக்கூடாது. அப்ப அரசன் அரசனாக இருக்கணும், ஏழை ஏழையாக இருக்கணுங்கிற அந்த முதலாளித்துவத்தை அல்லது அரசு அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக எழுதப்பட்டது அந்த மத நூல்களே தவிர ஒட்டுமொத்த மக்களுக்கான மத நூல்கள் கிடையாது. ஆக மொத்தத்துல இந்த புத்தகம் கலைவாணர் தோழர் சுத்திட்டே இருக்காரு. உண்மையிலேயே இந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம். எல்லாரும் படிங்க. படிக்கிற போது ரொம்ப உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதனால இந்த ஒரு வாய்ப்புக்கு ஒரு வருஷம் போன வருஷம் இந்த புத்தகத்தை பற்றி பேசினேன். மறுபடியும் இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கிய பேபி ஜெயக்குமார், பேபி ஜெயக்குமார் பற்றி ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லிட்டு ஆகணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றில் இப்படி தொடர்ந்து வார வாரம் இப்படி ஒரு நிகழ்வு ஒரு ஒரு எழுநூறு பேர் இருக்குமா, எழுநூறு மேல போயிருச்சு. அது ஒரு அசாத்தியமான விஷயமா இருக்கு. ஆனாலும் எவ்வளவு பொருளாதார பிரச்சனை வந்தாலும் சரி, அவர் என்ன பண்றாரு, முயற்சி செய்து நடத்தி கொண்டே இருக்கிறார். அதனால சிலருக்கு தான் அந்த எண்ணம் வரும், சிலருக்கு அந்த சிந்தனை வரும். அவர்கள் தான் அந்த சமூகத்தை மாற்றுவதற்கான மிகப்பெரிய அச்சாணியாக இருப்பாங்க. அந்த வகையில தோழருக்கும் நம்ம தாய் மதங்களுடைய தோழருக்கும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.